சட்டம். சரி, காது மூடிக்கொண்டிருக்கின்ற குரங்கு என்னாச்சுன்னு கேட்டாங்களாம். அது இந்திய நாட்டினுடைய அரசாங்கமா மாறிடுச்சுன்னாங்களாம். அதனால்தான் செவிடன் காதில ஊதிய சங்கமாக இன்றைக்கு அரசாங்கம் இருக்கிறதுனாங்க. சரி, வாய் பேச முடியாத குரங்கு என்ன நிலையில இருக்குன்னு சொன்னாங்களாம். அது பிரதமர் மன்மோகன் சிங் ஆயிடுச்சு அப்படின்னாங்களாம். ஆக இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் வெறும் ஒரே ஒரு உதாரணம், நேற்றைய தினம் வரை ஈழம் என்பது தமிழ்நாட்டு சர்க்கிலே ஒரு தீண்டத்தகாத வார்த்தையாக இருந்தது. ஆனால் இளைஞர்கள் மாணவர்கள் என்றைக்கு போராட ஆரம்பித்தார்களோ ஈழம் என்பது தமிழ்நாட்டினுடைய தாரக மந்திரமாகிவிட்டது. காங்கிரஸ் கட்சியை பத்தி தோழர் சொன்னாரு, A for Adarsh, B for Bofors, C for Commonwealth, D for D L F அப்படியே அல்பபெட்டிக் ஆர்டர்ல வந்துகிட்டு இருக்கு. ஆக அந்த நிலைமையில காங்கிரஸ் இருக்கு. ஆனா இந்த நிலைமையில தலைவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தோழர் பேசும்போது சொன்னாரு, ராஜீவ்காந்தி கோபப்பட்டார்னு. கோபம் எப்பொழுது பட்டிருக்க வேண்டும்? டூ ஜி ஸ்பெக்ட்ரத்துல ஆண்டிமுத்து ராஜா சொன்னாரு, nothing has been done without the knowledge of prime minister என்று சொல்லும் பொழுது அவர் கோபப்பட்டிருக்க வேண்டும். ஜேபிசி மூலமாக பாராளுமன்றம் முடக்கிய பொழுது அவர் கோபப்பட்டிருக்க வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருவாளர் பரிசுத்தம் கரிசுத்தமான பிறகு இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பைல்களை காணவில்லை என்று சொல்லும் பொழுது அது எங்கே போய்விட்டது என்று கோபப்பட்டிருக்க வேண்டும். இந்த தேசத்திற்கு எதிராக கோபப்படுகின்ற தருணத்தை எல்லாம் விட்டுவிட்டு, அதாவது அது மசோதாக வந்து விவாதிப்பதற்கு முன்னால் கோர் மினிஸ்டர்ஸ் முடிவெடுப்பதும் கூட கூட ஒன்றும் சொல்லாமல், அதை அவசர சட்டமாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய போது கூட ஒன்றும் சொல்லாமல், அவர் நிராகரித்து திருப்பி அனுப்பும் போது கோபப்பட்டார் என்று சொன்னால் இது கபட நாடகம். ஆகவே இனி வருவது ராகுல் காலம் அல்ல, ராகு காலம் என்பதை தயவு செய்து தோழர் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சார், அதாவது அவர் வேகமா இருங்க, நான் சொல்லிடுறேன், அவர் அவருக்கு பதில் சொல்லிடுறேன். அவர் வேகமா சொன்னார், காங்கிரஸை பத்தி சொன்னார், ராகுல் வந்து ஏன் சொல்லல, அந்த ஊழல் ஆதர்ஸ் சொல்லும்போது ஏன் சொல்லலன்னு எல்லாம் சொன்னாரு. ஆனா ஊழலை பத்தி அதுக்காக தான் மெயின் குறிப்பா வந்து சட்ட திருத்தம் என்பது இந்திய மக்களை, நல்ல மக்களை ஊழல் செய்வர்கள் அவமதிப்பார்கள், ஊழல் செய்வர்கள் ஒழி இந்த நாட்டிலே ஒழிக்கப்பட வேண்டும், அவர்கள் எந்த பதவியிலும் இருக்க தகுதி இருக்கக்கூடாது என்று கருத்தில் அவர் என்ன தோன்றியது காரணம் சொன்னார். அது தப்பு என்ன? அவர் கட்சி, எங்க கட்சியில பெரிய, எங்க கட்சி தான் ஆண்டுட்டு இருக்கு, மன்மோகன் சிங் தானே பிரதமர், அந்த கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய பெரிய தலைவர் தான் சோனியா காந்திக்கு அடுத்த தலைவர் யாருன்னா ராகுல் காந்தி தான். வயது ஒன்னா சிறியதாக இருக்கலாம், அனுபவம் சிறியதா இருக்கலாம், ஆனா தலைவர் பொறுத்தவரை துணைத் தலைவர் அவர் தான் அட்மினிஸ்ட்ரேஷன்.
இல்ல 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 டிஎல்எஃப் டிஎல்எஃப் வதேரா இல்ல இல்ல டிஎல்எஃப் வதேரா
அப்படி இருங்க, அப்படி இருக்கின்ற போது அவர் சொன்னா தப்பு என்ன தப்பு சொன்னாரு? இருங்க, தப்பா சொன்னாரா? ஏதாவது தவறா நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம் சொல்லி பாராட்டத்தை விட்டுட்டு அது கபட நாடகம், அது தப்பு, இது எப்படின்னு சொல்றது?
இல்ல இல்ல கோபப்பட்டது சொன்னீங்களே
அது உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக நீங்க பிடிக்காதுன்ற காரணத்தினால் காங்கிரஸ் சொல்றீங்க ஒழிய வேற எதுவும் கிடையாது.
இல்ல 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 இப்ப அவர் என்ன கேட்கிறாரு? நியாயத்தை கேட்கிறாரு. இதே ராகுல் காந்தி அகில இந்திய பொதுச் செயலராக பல ஆண்டு காலம் பதவி வகித்தவர். இந்த நாட்டில் அவர் சொன்னார், அடுக்கடுக்கான ஊழல்கள் நடந்திருக்கிறது, அடுக்கடுக்கான ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கிறது, மிகப்பெரிய தவறுகள் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் வாய் திறக்காத ராகுல் அவர்கள் இப்போது நாடாளுமன்றம் இன்னும் ஒரு சில மாதங்களில் கலைக்கப்பட்டு தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்தில் ஏதோ தான் அப்பழுக்கற்றவன் இந்த தேசத்திற்கு உதித்து வருவது போல் தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்வது என்பதும் அது ஏற்புடையதல்ல என்பதுதான்
அதாவது வேல்முருகன் சார் என்ன சொல்றாரு?
இல்ல சார், சார்
ஜனநாயக உரிமை.
இல்ல இல்ல சார் என்ன சொல்றீங்கன்னா,
அதோடு சேர்ந்து ஒரு செய்தியை சொல்றேன்
இவ்வளவு நாளா பாத்துட்டு இருந்துட்டு இப்ப திடீர்னு தான் ராகுல் உதவி வந்துச்சு.
இல்ல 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 நீங்க கேளுங்க, இல்ல இல்ல அந்திதாஸ் இல்ல இல்ல அந்திதாஸ் அந்தி இல்ல இல்ல அந்திதாஸ் கேட்கட்டும், நான் சொல்றேன்.
இல்ல, அவர் அந்திதாஸ் அதான் என்னுடைய கேள்வி, இந்திய நாட்டில் இருக்கிற மக்களுடைய கேள்வி அதுதான். ஏன் மிஸ்டர் ராகுல் காந்தி அவர்கள் இவ்வளவு பெரிய ஊழல் நடந்த போது, இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்த போது, அக்கிரமம் நடந்த போது, என் கற்பழிப்பு இந்தியாவுடைய தலைநகரத்தில் நடந்த போது கூட அதை பற்றி கருத்து சொல்லாத இருந்தவர், அவருடைய காங்கிரஸ் ஆட்சியை சேர்ந்த அங்கிருந்த முதலமைச்சர் அவர்கள் ஷீலா சித்ரா முதலமைச்சருடைய இருந்த போது வாய் திறக்காத ராகுல் காந்தி இன்றைக்கு ஏன் தன்னுடைய மௌனத்தை கலைத்து இன்றைக்கு தான்
இல்ல இல்ல சார், நீங்க
இல்ல
அதாவது அதாவது
நேர்மையாக பேசுகிறார்? ஏன் இவ்வளவு நாளா பேசல?
இல்ல அவருடைய மைத்துனர்
இல்ல இல்ல இருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
அதான் நாங்க கேட்கிறோம்.
இல்ல அவருடைய
அதாவது இந்தியாவில ராகுல் காந்தியினுடைய கேள்வி என்பது மக்கள் மத்தியிலே, இளைஞர் மத்தியிலே எழுச்சியை உண்டாக்கிறது உண்டாக்கி இருக்கிறது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் மாபெரும் மாபெரும் வெற்றியை வரும்.
ஐயோ, இப்ப நான் மாற்று கருத்து சொல்ல, ராகுல் சொன்ன கருத்தை நாங்க வந்து இப்ப நான் வந்து என்ன பொறுத்தவரை ஆமா அதான் அதான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல வெற்றியை வரும். இல்ல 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 அவர் ஏன் அன்னைக்கு கேட்கல, இன்னைக்கு கேட்டார் சார்? அன்னைக்கு கேட்கல சார். இருங்க, உங்க வாதப்படி நான் அன்னைக்கு கேட்கல, இன்னைக்கு கேட்க கூடாதா?
இல்ல ராகுல்
இல்ல அதுக்காக இன்னைக்கு
அது சொல்லுங்க,
ராகுலோட மைத்துனர் சார் ஒரு
தேர்தலுக்காக
அன்னைக்கு கேட்கல, இன்னைக்கு
நிமிடம்
கேக்குறீங்கன்றான்,
கேட்க கூடாதா?
சார்,
அன்னைக்கு அன்னைக்கு அவர்
இன்னைக்கு தேர்தலுக்காக கேக்குறீங்கன்றான்.
ஒரு நிமிடம்
என்ன இருந்தார்? ஒண்ணும் இல்ல. அவரு அன்னைக்கு காங்கிரஸ் தான்.
ஏன் இல்ல? அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர், சோனியாவுடைய அன்பு மகன், நேருடைய இந்திராவுடைய பேரன், நேருடைய கொள்ளு பேரன், அவர் பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அத்தனை பேரும் தன்னுடைய சுடக்கு மூலமாக ஆட்டி வைக்கக்கூடிய அதிகாரத்தில் இருந்தவர்.
இன்னைக்கு இன்னைக்கு துணைத் தலைவர், துணைத் தலைவர். இல்ல இல்ல இப்போ இல்ல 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 அதெல்லாம் அதெல்லாம் கரெக்ட். இப்பதான் வந்து அவர் துணைத் தலைவரா துணைத் தலைவரா அதிக அதிகாரம் பெற்ற தலைவர் இப்போதான் இருக்கார். துணைத் தலைவரா இப்போதான் வந்தாரு.
இல்ல தவறு.
அதனால அதனால எல்லா கட்சியும் அஞ்சப்படுகிறார்கள்.
தமிழ்நாட்டுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வருகின்ற போது இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருந்த ப சிதம்பரத்துக்கு தெரியாமல், இந்த நாட்டுடைய மத்திய அமைச்சராக இருந்த எந்த காங்கிரசுக்கும் தெரியாமல், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்றைய தலைவராக இருந்த கிருஷ்ணசாமி போன்றவர்கள் தெரிவிக்காமல் தானாக தமிழ்நாட்டுக்கு வருகிறார் என்று சொன்னால், ஆக இவர்கள் யாரும் கேள்வி கேட்க முடியாத இடத்தில் அன்றைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கோல வச்சினார்.
அதனால
சார் ராகுல் சார் ஒரே ஒரு செய்தி
எங்களுடைய கேள்வி என்பது இந்த நாட்டில் இவ்வளவு அநியாயம் நடந்திருக்கிறது, அக்கிரமம் நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது. அன்றைக்கு இப்ப நான் கூட இந்த ஊழலுக்கு எதிராக தான் சார்.
sir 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 இருங்க இருங்க இருங்க
ராகுல் காந்தியுடைய கருத்தை ஒரு விதத்தில் நான் ஒரு நிமிஷம் ஒரு விதத்தில் நான் எதிர்க்கிறேன், நான் வரவேற்கிறேன், ஒரு விதத்தில் நான் எதிர்க்கிறேன். என்ன அப்படின்னா, இவர் ஏன் இன்னைக்கு காலம் நடந்தது ஒண்ணு ஒரு கேள்வி. ஊழல் என்பது ஊழல் செய்யறவங்க குற்றவாளியாக்கணும், தண்டல் தண்டிக்கப்படணும், அவர் நீதி முன் நிறுத்தப்படணும். கரெக்ட். கிரிமினல்ஸ் கிரிமினல்ஸ் தண்டிக்கப்பட்டவர்கள், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர்கள் இந்த சட்டத்திற்கு உட்படுத்தலாம், எங்க வேண்டாம்னு நான் சொல்லல. ஆனா அதே நேரத்தில் உங்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எவ்வளவு பேக்கரி வழக்குல இருந்து எவ்வளவு வழக்குகள், எத்தனை கற்பழிப்பு சம்பவங்கள்.
சார், பேக்கரி வளர்ப்பு எங்களுது இல்லை சார், குஜராத் சார், குஜராத் குஜராத் குஜராத்
இல்ல இல்ல அந்த பேக்கரி வழக்கு இல்ல சார், அந்த பேக்கரி இல்ல, டெல்லியில காங்கிரஸ் கட்சியினுடைய பிரமுகர் அந்த அங்க ஒரு பேக்கரி வழக்கு இருக்கு.
கொடை.
அதை நான் சொல்றேன்.
டெல்லி
அதுக்கு குஜராத்தை போனா அதுக்கு மத பிரச்சனை ஆயிடும்.
அதாவது நான் ஒரு ஒரு கருத்து நான் சொல்ல விரும்புறேன்.
ஒரு நிமிஷம்.
அதாவது காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு பக்கம் அவருடைய அரசு இருக்கிறது, ஆனால் இன்னொரு அதிகார மையமாக, அதாவது அரசையே மீறி அதிகார மையமாக செயல்படுவது என்பது இப்பதல்ல. இந்திரா காந்தி காலத்தில் அவசர நிலை ஆட்சி என்று அறிவித்தார்களே, அப்ப தீர்மானங்களா எடுத்து வந்தவர் சஞ்சய் காந்தி என்பது வரலாறு. எனவே அது அதிகாரத்துக்கு மீற்பட்ட இன்னொரு அதிகாரமாக அது செயல்பட்டுக் கொண்டிருந்த வரலாறு. அதன் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ராகுல் காந்தியுடைய இந்த குறுக்கீடுல பாக்குறேன். ஒரு தலைவருங்க மாதிரி ஒரு மாற்று கருத்து சொல்லட்டும், ஒரு சரியான முடிவுகள் வரட்டும். ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருவேளை நாடு முழுக்க இந்த அவசர சட்டத்துக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது, நீங்கள் ஊழல் பெருவிலை காப்பாற்றுவதற்காகத்தான் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது. அந்த எதிர்ப்பு வராமல் போயிருந்தா, ஒருவேளை குடியரசுத் தலைவர் அந்த மூன்று அமைச்சர்களை கேட்டு என்ன அவசரம் உங்களுக்கு வந்தது என்று கேட்டாரு, அப்படி கேட்காமல் தவறி இருந்தால், கேட்க தவறி இருந்தால் ராகுல் காந்திக்கு இந்த ஆண்மையா ஆன்மா, அது ஆன்மாவா அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் திரும்ப திரும்ப. தேசத்தின் ஆன்மா ராகுல் காந்தி உள்ளத்தில்
சார்.
இல்ல இல்ல ஓகே, உங்களோட கருத்து நன்றி.
உதித்திருக்குமா?
அடுத்த இல்ல இல்ல இது
அதாவது சார், ஒரே ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை. தலைவர் ராகுல் காந்தி தலையீடு இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த சட்டம் நிறைவேறி இருக்கும், மக்களுக்கு பாதகம் அமைந்திருக்கும். ராஜீவ்காந்தி தலையிட்ட இருங்க, ராஜீவ்காந்தி தலையிட்டார் என்று சொல்லி அவர் முன்னையே சொல்லல, ஏன் அப்ப
அப்போ இது
அப்போ ஒண்ணு ஒத்துக்கணும் காங்கிரஸ்.
சொல்லல? அந்த ஒரு காரணத்தை கேட்கலாம்.
இல்ல இல்ல அப்போ ராகுல் காந்தி இல்ல
ஆனா காரணத்தை
நாட்டுடைய பிரதமர் நீங்க
இந்த விஷயம்
நல்ல காரணம் என்று பாராட்டி இருக்கலாம் அல்லவா?
சொன்ன மாதிரி இல்ல இல்ல நீங்க சொன்ன
சார் அப்ப அப்ப
ராகுல் காந்தி இளைஞரை நான்
மாதிரி
சார் அப்ப நான் சார்
பாராட்டுகிறேன், இருங்க, தைரியமாக தன் கட்சியில இருந்து கூட விமர்சனம் செய்து கட்சியை மீறி அவர் சொல்லியிருப்பதை நான் மக்களுக்காக சொல்லியிருப்பதை பாராட்டுகிறேன், வரவேற்கின்ற விஷயம்.
இந்திய நாட்டுடைய காவல்
இல்ல
அப்படியா சொல்ல
இல்ல
சரி, நீங்க சொல்றதை
வேண்டும் ஒழிய
இதுல இருந்து ஒண்ணு தெரியுது,
ஏத்துக்கிறேன். நீங்க சொல்ற நீங்க
அதற்கு
அவரே
சொல்றத
மாறாக ஏன் அவர் இப்ப சொல்லல அப்ப
ஒருத்தர் இன்னொரு வாக்குமூலம் கொடுத்துட்டாரு.
இல்ல இல்ல அவர் விமர்சனம் செய்ததே இல்ல சார் அவர்
சொல்ல இருக்கட்டும் சார், ஏன் அப்ப சொல்லல இப்ப சொல்லலன்னு சொல்றது
அதாவது
இல்ல நீங்க சொல்றத நீங்க சொல்றத
சரியா?
அவர்களுடைய இல்ல ஒரு நிமிஷம், அவருடைய கட்சி தலைவர் எடுக்கிற நிலைப்பாடை நாங்கள் எவ்வாறு விமர்சிக்க வேண்டும் என்று அவர் எங்களுக்கு கட்டளை போடக்கூடாது.
இல்ல
இல்ல இல்ல சார் அவர் விமர்சனம் செய்ததை நான் வரவேற்கிறேன் சார்.
ஏன்னா எங்களுக்கு என்ன கருத்து இருக்கிறதோ அதைத்தான் நாங்கள் சொல்ல முடியுமே தவிர அதை வரவேற்க வேண்டுமா பாராட்ட
இல்ல இப்ப அவங்களே சொன்னாங்க,
இல்ல இல்ல அப்போ இல்ல
வேண்டுமா என்று அவர் சொல்லக்கூடாது.
நரசிம்மராவ் காலத்தில் அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங்,
சார் இந்த அவசர சட்டம் இல்ல
ஆமா
நரசிம்மராவ் காலத்தில் அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங், இந்திய நாட்டின் கவர்னர் ஜெனரலாக இருந்த மன்மோகன் சிங், இன்னைக்கு சரத்பவார் போன்ற மூத்த தலைவர்கள் இருக்கக்கூடிய இந்த அமைச்சர்கள் இருக்கிற அனைவரும் காங்கிரஸை சேர்ந்தவர்கள், எந்தவித கருத்தை சொல்வதற்கு சுதந்திரமற்றவர்கள் அல்லது திறமையற்றவர்கள் அல்லது நிர்வாக பொறுப்பற்றவர்கள்.
ஆமா
ராகுல் காந்தி வந்துதான் இந்த சட்டத்தை பத்தி கருத்து சொல்லி ராகுல் காந்தி இப்படி பேசிய பிறகுதான் இது மாற்றி அமைக்கப்படுது என்று சொன்னால் அப்ப காங்கிரஸ் இருக்கிற அனைவரும் முட்டாளாக்குற செயல தயவு செய்து நீங்க சொல்லக்கூடாது.
சார், சார் ஒரு விஷயம் இருங்க இருங்க, ஒரே விஷயம் சொல்றேன் இருங்க, ஒரே விஷயம் ஒரே விஷயம். அது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
இல்ல சொல்லக்கூடாது அப்படி இல்ல.
இருங்க, யார் கவலைப்படணும்? எங்க கட்சி இல்ல இல்ல எங்க கட்சி விஷயத்த
இந்திய நாடு சார் நூத்தி இருபது கோடி
இல்ல இல்ல
அது வேற.
மக்களுக்கான சட்டம்.
சார் ஒரு நிமிஷம்.
நூத்தி இருபது நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க,
இருங்க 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 இருங்க, நான்
சார் உங்க சண்டையில என்ன
நீங்க என்ன வேணாலும் நினைக்க கூடாது.
நான் கேட்கறது பதில் சொல்லுங்க.
மறந்துடாதீங்க
நூத்தி எழுபத்தி எட்டு கோடி மக்கள் சட்டம், மக்களுக்கு வேண்டிய சட்டம்ன்றீங்கல்ல, அப்ப நல்ல சட்டம் தானே சொல்லிருக்க, அதை சொல்ல முடியும்.
ஆமா இல்ல நான் கேட்கறது நல்ல சட்டத்தை ஏன் இம்மா நாளா சொல்லல?
விமர்சனம் இருங்க, நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல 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 ஆஹா ஆஹா இருங்க இருங்க, அதெல்லாம் இல்ல
ரெண்டரை லட்சம் கோடி நிலக்கரி ஊழல் ஏன் சொல்லல? ஒன்றரை லட்சத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி
இல்ல இல்ல
அதெல்லாம் நீங்க நீங்க ஒரே ஒரே பாயிண்ட் என்ன
ஸ்பெக்ட்ரம் மூலமா ஏன் வாய் திறக்கல?
ஒரு நிமிடம் சார்,
காமன்வெல்த் மாநாட்டுல ஏன் நீங்க வாய் திறக்கல?
இருங்க சார், இருங்க சார் சார் ஒரே பாயிண்ட் என்ன சொல்றீங்க? அவ்வளவு பெரிய மூத்த தலைவர்களா இருக்கும்போது இவர் சொல்லலாமான்றீங்க. அது எங்க தலைவர் கேட்கணும்.
இல்ல சார் ஏற்றுக்கொள்ள
இருங்க, எங்க
சரி அன்னைக்கு
உங்களுடைய கருத்துக்களை ஏத்துக்கிறேன்.
எங்க தலைவர்கள் ஏதாவது அறிக்கை வந்திருக்கா சார்?
ஒரு
நான் கேட்கிறேன் உங்களை, எங்க தலைவர் மன்மோகன் சிங் ஏதாவது எடுத்து இதை சொல்லி தவறு சொல்லிருக்காரா?
ஏன் இன்னைக்கு உங்க சரத்பவார் அதிருப்தினு ஒரு செய்தி வந்திருக்கு.
இல்ல வேற சரத்பவார் எங்க கட்சியில சார் அவரு அவர் கூட்டணி தோழமை கட்சி, அது சொல்லலாம்.
உங்க கூட்டணி கட்சி தான், உங்க கூட்டணி கட்சி தான்.
எங்க கட்சி உள்ள
சார், உங்க சண்டையில என்ன
இல்ல சார் ஒரு நிமிடம்
ஒரு தலைவர்களும்
மறந்துடாதீங்க சார்.
உங்களுடைய கருத்துக்கள்
அதை எதிர்த்து சொல்லல, அதை ஆதரிச்சு தான் சொல்லிருக்காங்க. அந்த கருத்தை எதிர்த்து அப்புறம் நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
ஆதரிச்சு சொல்ல காங்கிரஸ் இருக்க முடியாது, டம்மி ஆக்கிடுவாங்க, தூக்கி போட்டுருவீங்க.
இல்ல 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 ஒரு நிமிஷம் சார். இல்ல இல்ல
இல்ல இல்ல மத்த கட்சிகள் ஏன் கவலைப்படுறீங்க?
சார் காங்கிரஸ்
உங்க கட்சி நீங்க பாருங்க,
சரி சார்,
சார், இந்த நாட்டை ஆண்டது காங்கிரஸ்,
எங்க கட்சி உள்ள நுழைய வேண்டாம்.
சார் அடுத்த அடுத்த கேள்விக்கு போவோம்.
இந்த நாட்டை ஊழல்மயமாக்கியது காங்கிரஸ், எம் இனத்தை கொன்றளித்தது காங்கிரஸ்.
அதாவது தற்பொழுது தற்பொழுது ஐந்து
நாங்க சொல்லாம வேற யார்
சார் காங்கிரஸ் ஒரு நிமிஷம்
ஆனா
சொல்லுவா?
இல்ல
காங்கிரஸ் தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.
தொடர் சார் ஒரு நிமிஷம்.
இந்தியாவில தொடர்ந்து சுதந்திரம் அடைந்தது
இல்ல இல்ல
வந்த பிறகு
பெரும்பான்மையான பகுதிகள்
சார்
நாங்க ஏன்
காங்கிரஸ்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சொல்றோம்?
தான் ஆண்டு கொண்டிருக்கிறது.
ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட கேள்வி ஆரம்பிக்கிறேன் இப்போ.
எந்த மாநிலத்தில் பதிமூன்று மாநிலங்கள் என்று காங்கிரஸ் தான் ஆட்சியில்
இந்த ஒரு நிமிஷம்.
இல்ல சார், இப்போ அடுத்த கேள்வி, ஐந்து
இருக்கிறது.
சார் சார் உங்க சண்டையில என்ன மறந்துட்டீங்களே
மாநிலங்களுக்கான சட்டசபை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பா டெல்லி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மிசோரம், சத்தீஸ்கர்.
ஆமா
இதுல டெல்லி வந்து காங்கிரஸ் தற்போது ஆட்சியில இருக்குது.
இருக்கு,
ஆனால் அடுத்தது காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிற கருத்து கணிப்பு வந்திருக்கு. குறிப்பாக ஏன் அப்படின்னா ஆம் ஆத்மியினோட, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் ஆரம்பித்திருக்கிற கட்சி ஏறத்தாழ கணிசமான வாக்குகளை பெறும் பிரிக்குகின்ற பொழுது அப்போ பிஜேபி தான் டெல்லியிலே ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு இருக்கு.
பிரிக்கும்.
அதே போன்று ராஜஸ்தான் மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி பெறுகிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போது அந்த அதையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கிறது என்ற கருத்து கணிப்பு வருகிறது. அதை விடவும் சத்தீஸ்கரில் பிஜேபி இருக்கு, தொடர்ந்து பிஜேபி இருக்கும். மிசோரத்தில் மட்டுமே காங்கிரஸ் தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும். ஏற்கனவே இருந்த முக்கிய இடங்களில் அனைத்துமே காங்கிரஸ் தோல்வியேறும். அதற்கான முக்கிய காரணம் புதிய வாக்காளர்கள் ஊழலுக்கு எதிராக இருப்பது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு, உண்மையான கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு.
அதுக்கு பதில் சொல்றேன் அதுக்கு பதில் சொல்றேன் என்னங்க. அது அதாவது கருத்து கணிப்புகள் என்று என்பது எவ்வளவு நாளுக்கு அடுத்த வருஷம் தான் வருது தேர்தல் வந்து ஏப்ரல் மாதம் தான் வரப்போகுது. ஏப்ரல் மே இருங்க,
இல்ல இல்ல இந்த தேர்தல் இப்ப நடக்க போகுது
டிசம்பர் டிசம்பர்
சாரி, இந்த உள்ளாட்சி இது ஐந்து மாநில இடைத்தேர்தல், ஐந்து
டிசம்பர்.
அடுத்த
மாநில சட்டசபை தேர்தல். இந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தலில் டிசம்பர் போர்த்துங்களா?
ஆமா,
சரி, ஐந்து மாநில சட்டசபை தேர்தல் பொழுது கருத்து கணிப்பு வருது.
டிசம்பர் பல்வேறு வெவ்வேறு கருத்து. ம்
இந்த கருத்து கணிப்புலாம் உண்மையானது இல்லை. உதாரணமா ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில், பொது தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும், காங்கிரஸ் வராது என்று கருத்து கணிப்புகள் சொன்னன. ஆனா நிலைமை என்ன? காங்கிரஸ் தான் இருநூத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று பெரிய கட்சியாக காங்கிரஸ் தான் வர முடிஞ்சது. பிஜேபியால இருநூறுக்கு மேல ரீச் பண்ண நூத்தி ஐம்பது தான் வந்தது, கீழே தான் வந்தது பிஜேபி. அதனால கருத்து கணிப்பு என்பது நெருக்கத்துல ஒரு மாத தேர்தல், தேர்தல் ஒரு மாதம் ஒரு இருபது நாள் இருக்கும் சொல்லலாம்.
இல்ல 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 இது நீங்க சொல்கின்ற இல்ல புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சொல்லணும்னா புதிதாக பனிரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
ம்
கடந்த முறை இரண்டாயிரத்தி ஒன்பதில் காங்கிரஸ் பெற்ற மொத்த வாக்குகள் பதினோரு கோடியே தொண்ணூறு லட்சம்.
ம்
ஆனால் இன்றைக்கு புதிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கையே கடந்த ஆண்டு இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சி வாங்கியிருக்கிற வாக்குகளை விட அதிகமாக இருக்கிறது.
பன்னெண்டு கோடி இந்தியா முழுக்க.
அதே போன்று அடுத்த இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி ஏழு கோடி எண்பது லட்சம், பகுஜன் சமாஜ் ரெண்டு கோடி அறுபது லட்சம், சிபிஎம் ரெண்டு கோடி இருபது லட்சம். ஆக தனிப்பட்ட ஒரு மிகப்பெரிய காங்கிரஸ் கட்சி பெற்றிருக்கின்ற வாக்குகளோட அதிகமாக புதிய வாக்காளர்கள் இருக்காங்க. இவருடைய சிந்தனைகள் அனைத்தும் புதிய வேலை வாய்ப்புகள், ஊழலுக்கு எதிரான இது ரெண்டையுமே முன்னிறுத்தப்படுகிறதாக சொல்லுகிறது. அப்படி முன்னிறுத்துகின்ற பொழுதுதான் இந்த ஐந்து மாநிலங்களுக்கான தேர்தலினுடைய தலையெழுத்தை மாற்றுகிறது. குறிப்பாக காங்கிரசுக்கு பலமான அடி இருக்கும் என்பதாக புள்ளி விவரங்கள் சொல்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது இப்ப கேரளா எடுத்துங்க, ஒவ்வொரு மாநிலமா கேரளா இன்று காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலே மாபெரும் வெற்றியை கேரளாவிலே அதிகமான இடங்களை நாங்கள் பிடிப்போம் ஒண்ணு. அதே போல் ஆந்திரா, ஆந்திராவிலே இப்ப பிரச்சனை இருக்கிறது, தெலுங்கானா பிரச்சனை இருக்கிறது. தெலுங்கானா வேண்டாம், முழு முழு ஆந்திரா வேண்டும் என்று ஒரு கோஷ்டியும், தெலுங்கானா வேண்டும் என்றும் ஒரு பகுதியில் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் ஆந்திராவிலே பாதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம். அதே போல் தமிழகத்தில் இருக்கிறது. தமிழகத்தில் இங்கு நல்ல ஒரு கூட்டணி, நீங்கள் நாங்கள் தனியா நிக்க மாட்டோம். தமிழகத்தில் தனியா நாங்க
ஏன் இல்ல
தனியா எங்க நிக்கிறதுக்கு?
நீங்க எந்த கட்சியும் நிக்காத, யாரா நிக்கிறாங்களா சொல்லுங்க, நான் நிக்கிறோம்.
இல்ல இல்ல நீங்களே சொல்றீங்க தனியா நிக்க மாட்டேன்னு.
தனியா நின்னா டெபாசிட்
இல்ல சார்,
ஆனால் இல்ல உங்களுடைய கட்சியை சார்ந்த
தான் போனோம்.
இருங்க இருங்க நான்.
ஈவி கே இளங்கோவன் தனியா